அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாகவே கள்ளக்காதல் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குடும்ப வன்முறைகளும் பெருகி வருகின்றன. இதனால் ஏற்படும் குடும்ப தகராறுகள் இறுதியில் உயிரிழப்புகள் வரை கொண்டு போய் விட்டுவிடுகின்றன. இதன் காரணமாக தம்பதிகளின் பச்சிளம் குழந்தைகள் தங்கள் பெற்றோர்களை இழந்து எதிர்காலத்தையே தொலைக்கும் நிலைமைக்கு ஆளாக்கி விடுகிறார்கள். அந்த வகையில்தான் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஒரு கொடுமை நடந்துள்ளது. இது குறித்து போலீஸ் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். அருமனை அருகே உள்ளது புண்ணியம் என்ற பகுதியை சேர்ந்தவர் சுந்தரபாய். மக்காடு மஞ்சாலமூடு பகுதியில் சுந்தரபாய் தற்போது வசித்து வருகின்றார். இவருக்கு பிந்து என்ற முப்பத்தி நாலு வயது மகள் இருக்கிறார். பிந்துவுக்கு ஜெயக்குமார் என்பவருடன் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாகவே திருமணம் ஆகிவிட்டது. மேல்பாலை பகுதியை சேர்ந்தவர்தான் ஜெயக்குமார். இந்த தம்பதிக்கு ஒரு மகன் இருக்கிறார். ஆனால் மகனுக்கு பத்து வயது இருக்கும்போதே ஜெயக்குமார் உயிரிழந்து விட்டார். இதனால் பிந்து மருதம்பாறையை சேர்ந்த வின் என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கும் ஒரு மகள் இருக்கிறாள். தற்போது இந்த பெண் குழந்தை எல்கேஜி படித்து வருகிறாள். இந்த நிலையில்தான் இரண்டாவது கணவருடனும் கருத்து வேறுபாடு காரணமாக பிந்து வெடித்தது. இதனால் தினம்தோறும் இந்த தம்பதிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டன. ஒரு கட்டத்தில் எரிச்சல் அடைந்த பிந்து தனது இரண்டாவது கணவரையும் பிரிந்து மகன் மகளுடன் தன்னுடைய அம்மாவுடைய வீட்டிற்கே சென்று விட்டார். அம்மா வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு தொழிலாளி ஒருவர் வசித்து வந்துள்ளார். பக்கத்து வீடு என்பதால் பிந்துவுக்கும் பக்கத்து வீட்டுக்காரருக்கும் சிறிதாக நட்பு ஏற்பட்டுள்ளது. அந்த நட்பு நாளடைவில் காதலாகவே மலர்ந்துள்ளது. அந்த காதல் அவர்களுடைய வாழ்க்கையே பின்னால் மாற்றப்போகிறது என்பதை அறியாமல் அவங்களுடைய உல்லாச வாழ்க்கையை அனுபவிக்க தொடங்குகிறார்கள். ஆனால் அந்த தொழிலாளிக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். அந்த இரண்டு பிள்ளைகளும் காலேஜ் படிக்கிற அளவுக்கு மிகப்பெரிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்பது பின்னர் தான் தெரிய வருகிறது. தன்னுடைய கணவரின் நடத்தையை கண்டு அதிர்ச்சி அடைந்த மனைவி கணவரை கண்டித்துள்ளார். ஆனால் பிந்துவின் காதலில் மூழ்கிய அந்த கூலி தொழிலாளி பிலாங் தோட்டவிளை ஆர்ச்சி சர்ச்சு சாலையில் தனியாக ஒரு வீட்டையே வாடகைக்கு எடுத்து அங்கு பிந்துவுடன் குடும்பம் நடத்த துவங்க ஆரம்பித்துள்ளார். இதனால் மேலும் அதிர்ச்சி அடைந்த தொழிலாளியின் மனைவி கணவர் மீது கடையால் போலீசில் புகார் தந்துள்ளார். போலீசாரும் இந்த புகாரின் பேரில் தொழிலாளியை அழைத்து விசாரித்து கண்டித்து வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். இதனால் தன்னுடைய மனைவி இரண்டு பிள்ளைகளிடமே சென்று விட்டார்.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிந்து தொழிலாளியிடம் நேருக்கு நேர் சென்று நியாயம் கேட்டுள்ளார். தன்னுடனேயே வந்து குடும்பம் நடத்துமாறு அழைப்பும் விடுத்துள்ளார். இதற்கு தொழிலாளி மறுப்பு தெரிவித்துள்ளார். தன்னுடைய மனைவி மற்றும் இரண்டு பிள்ளைகளையும் விட்டுவிட்டு இனி நான் உன் கூட வரமாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்துள்ளார். இதனால் மனம் நொந்து போன பிந்து வீட்டில் தனியாக இருந்தபோது விஷ மாத்திரையை தின்று மயங்கி விழுந்து இறந்துவிட்டார். இந்த தற்கொலை குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து பிந்துவின் சடலத்தை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் பிந்துவுக்கு வாடகைக்கு வீடு எடுத்து தந்தவர், பக்கத்து வீட்டு தொழிலாளி உள்ளிட்ட அனைத்து பேரிடமும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் இந்த பிந்து செய்த காரியம் இன்று இரண்டு பிள்ளைகளின் வாழ்க்கையே கேள்விக்குறியாகிவிட்டது. இந்த பிந்துவின் இரண்டு குழந்தைகளும் தங்களது தந்தையும் இன்றி தாயும் இன்றி நிர்கதியாக நின்று தவித்து வருகின்றன.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.